Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி எட்டு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் என்ன அன்புக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தொடரும் போட்டு முடிச்சாங்க அப்படின்னு இருக்க, ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றும் இல்லைப்பா, இவனால தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க, அன்புனால தான் ஜெயிக்க போகிறாங்க, அதை ஏற்றுக்க முடியல, இவ யாரு எனக்கு வந்து அரசியல் சொல்லித்தரா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க காண்டில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. யார் மூலமாக ஜெயிச்சாலும் உங்களுக்கு தானே வந்து பதவி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து சமாளித்து வச்சிருக்கிறான். ஸோ எப்படியோ வந்து ஜெயிச்சிருவா அப்படிங்கிறது தெரியும், இவனால தான் ஜெயிக்க போறா அப்படிங்கிறது தெரியும். கடைசி நேரத்தில் ட்விஸ்ட்டாக வந்து இவ்வளோ செஞ்சு இவ்வளோ வந்து பேர் இருக்கிற அன்பையே ஏன் நிற்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது கட்சியில் வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படிதான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறானோ அப்படிங்கிற மாதிரி தோணுதுப்பா. ஏன்னா கதிர் வந்து அன்பை மறந்துடாதீங்க, அன்பு இவ்வளோ செஞ்சிருக்கா அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். கடைசியில வந்து இதெல்லாம் செஞ்சது அன்பு தானே, அன்புக்கே வந்து பதவியை கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதுக்காக தான் வந்து அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இருக்கா போற இடத்துலயே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இப்படி நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடாது அப்படின்னா, அவங்க அம்மா பிளான் பண்ணபடி வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடாது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு அந்த பதவியோட இருந்தால் வந்து இருக்க வச்சிருவா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படிதான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கா கதிர் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுதுப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.